الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون. ولو أنهم آمنوا واتقوا لمثوبة من عند الله خير لو كانوا يعلمون. صدق الله مولانا العظيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற கிதாபின் மூலமாக, என்ற விளக்க உரை கிதாபின் மூலமாக நாம் சூரத்துல் பக்கராவுடைய ஆயத்துகளை அதன் விளக்கங்களை படித்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த வரிசையிலே இப்பொழுது நாம் 99வது ஆயத்திலிருந்து 103வது ஆயத்து வரை உள்ள எண்ணைத்தான், அந்த ஆயத்துகளைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய விளக்கங்களைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இந்த ஆயத்துகள் சம்பந்தமான சில பாடங்கள் முன்னால் சென்று விட்டன. இன்னும் நாம் அதனுடைய இறுதிக்கு அடைந்திருக்கிறோம். ஒவ்வொரு பாடத்திற்கும் ஒவ்வொரு தலைப்பு கொடுப்பது போன்று இந்த பாடத்திற்கும் நாம் ஆரம்ப ஆயத்தையும் அதற்கேற்ப ஒரு தலைப்பையும் எடுத்து வைத்திருக்கிறோம். வலகத் அலிமு லமனிஷ்தராஹு மா லஹு ஃபில் ஆஹிரத்தி மின் ஹலாக். வலகத் அலிமு, திட்டமாக அவர்கள் அறிந்து கொண்டார்கள். லமனிஷ்தராஹு, எவனொருவன் வாங்குகிறானோ, இந்த விஷயத்தை என்ன செய்றாங்க, வாங்குறாங்க, தெரிஞ்சுக்கிட்டே என்ன செய்றாங்க, வாங்குறாங்க. இந்த சூரியத்தை மா லஹு ஃபில் ஆஹிரத்தி மின் ஹலாக், மறுமையில் அவனுக்கு எந்தவித பங்கும் கிடையாது, மறுமையில எந்த பங்கும் அவனுக்கு கிடையாது. வலபி சமா ஷரோ பிஹி அன்ஃபுஸஹும் என்று பின்னாடி வரும்.
இந்த இடத்துல நாம் பாடம் 126 பார்க்க இருக்கிறோம். ஸஃபவதுத் தஃபாஸீர் பாடம் 126. இதற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன என்று எடுத்துக்கொண்டால், வீணானதை அறிந்தும் வாங்கும் வியாபாரி. அதாவது வீணானதை அறிந்தும் வாங்கும் வியாபாரி அப்படின்னா என்ன? ஒரு விஷயம் வீணா போனது, வீணாகிவிட்டது என்று நன்கு தெரிந்திருந்தும் அதை வாங்கக்கூடிய வியாபாரி. பொதுவாக வியாபாரி எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னால், நஷ்டம் இல்லாமல் லாபத்திற்காக வேண்டி வியாபாரம் செய்வாங்க. யாரும் நஷ்டமடைய வேண்டும் என்று எதிர்பார்க்க மாட்டாங்க. வியாபாரின்னா என்ன? பொதுவாக ஒரு விஷயத்தை என்ன செய்வார்? கொடுக்கல் வாங்கல் செய்வார். அதாவது இவர் இங்கே கொடுத்துட்டு இன்னொன்று வாங்குவார். ஆரம்ப காலத்தில் பண்டமாற்று முறைன்னு இருக்கும். இவங்க அரிசியை கொடுத்து அங்கே ஜீனியை வாங்கிக்கிடுவாங்க, கோதுமையை கொடுத்துட்டு பயிரை வாங்கி, இப்படி மாற்றி மாற்றி ஆரம்ப கால பண்டமாற்று முறை வேறு. இப்போ பொதுவாக கொடுத்துட்டு காசை வாங்குகிறோம், சரி. ஆனால் என்னத்தை வாங்கினாலும் எதை எதிர்பார்ப்பாங்க? யாரை விற்கக்கூடியவர்கள் அதை கொண்டு அவங்களுக்கு லாபம் வேணும்னு தான் பார்ப்பாங்க. வாங்கக்கூடியவங்க அதை கொண்டு லாபம் கிடைக்கும்னு நினைப்பாங்க. ஒரு பொருள் சுத்தமாக நஷ்டத்துக்குரியது, லாபமே கிடையாது, அது நல்லா தெரியுது, இதில் எந்த லாபம் கிடையாது, மாறாக நஷ்டத்திலும் அடிமட்ட நஷ்டத்திற்கு போக வேண்டிய நிலை ஏற்படும் என்று தெரிந்து கொண்டும் அதை ஒரு வியாபாரி வாங்குகின்றார் என்றால் அவரை நாம் என்ன சொல்ல முடியும்? அவருடைய நிலையை நாம் என்ன சொல்ல முடியும்? அதைத்தான் இங்கு செய்கிறார்கள் யூதர்கள், அதைத்தான் செய்கிறார்கள். அதாவது எப்பொழுதுமே அவங்களுடைய வழக்கத்தில் முன்னிருந்து பார்த்து கொண்டிருக்கிறோம், நல்ல விஷயங்களை எல்லாம் விட்டுட்டு இருக்கிறதே சீப்பானது தேடுவாங்க. கண்ணியம் செய்ய வேண்டியதெல்லாம் விட்டுட்டு என்ன செய்வாங்க? இழிவு செய்ய வஸ்தை கண்ணியம் செய்வாங்க. உதாரணமாக எல்லாம் மண்ணு செல்வாங்கிறத இறக்கலாம், உயர்ந்த உணவு, அதை என்ன செஞ்சாங்க? வேண்டாம் எங்களுக்கு செழிச்சு போச்சுன்னு சொல்லிட்டு ஒரு காய்கறியும் பருப்பையும் வெங்காயத்தையும் பூண்டையும் கேட்டாங்க. இது அவருடைய நிலை. இப்படி இதே போல வியாபாரத்துல லாபத்தை உதாரணமா இஷ்தரவு லலாலத்த பில் ஹுதா வல் அதாப பில் மக்ஃபிரா என்பதாக சொல்லுவோம். இஷ்தரவு லலாலத்த பில் ஹுதா, லலாலத்தை வாங்குறாங்க, எதை கொண்டு? பில் ஹுதாவை கொண்டு வாங்குறாங்க. வல் அதாப, அதாபை வாங்கி கொள்கிறார்கள் மக்ஃபிரத்தை கொண்டு. இப்போ இந்த இடத்துல ஹுதாவை வாங்கணுமா லலாலத்தை வாங்கணுமான்னு சொன்னா ஹுதாவைத்தான் வாங்கணும், அதான் லாபமுள்ள வஸ்து. லலாலத்துங்கிறது படுபயங்கர நஷ்டம் உள்ளது. இவங்க ஹுதாவை கொடுத்துட்டு லலாலத்தை வாங்குறாங்க. சரி, அதாபை வாங்கணுமா மக்ஃபிரத்தை வாங்கணுமா? அதாப்னா தண்டனை, மக்ஃபிரத்னா மன்னிப்பு. இப்போ மக்ஃபிரத் மன்னிப்பு கிடைச்சாதான் வெற்றி இருக்கா, தண்டனை கொடுத்தா அது சிரமம், அது கஷ்டம்தான். ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்க? மக்ஃபிரத்தை கொடுத்துட்டு அதாபை வாங்கி கொள்றாங்க, தண்டனையை வாங்கி கொள்றாங்க. செயலால செய்கிறாங்க. இந்த விஷயம் செஞ்சீங்கன்னா மன்னிப்பு கிடைக்கும், இதை செஞ்சீங்கன்னா தண்டனை கிடைக்கும். என்ன செய்கிறாங்க?
அல்லாஹ் தெளிவாக குர்ஆன்ல சொல்றான், ஃபபத்தல அல்லதீன ஸலமு கௌலன் கைர அல்லதீ கீல லஹும் ஃபஅன்ஸல்னா அலைஹிம் ரிஜ்ஸம் மினஸ் ஸமாஇ பிமா கானு யஃப்சுகூன். அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க? அல்லாஹ் ஹித்தத்துன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்ல சொன்னோம். ஹித்தத்துன் அப்படின்னா மன்னித்து விடு யா அல்லாஹ் என்பதாக அர்த்தம். அவங்க என்ன செய்கிறாங்க? ஹின்தத்துன் என்பதாக சொல்கிறாங்க. ஹின்தத்துன், ஹித்தத்துன் சொல்ல சொன்னா ஹின்தத்துன் என்பதாக சொல்கிறாங்க. மன்னித்து விடுன்னு சொல்லி சொன்னால் அவங்க கோதுமை என்பதாக சொல்லிக்கொண்டு உள்ளே நுழைஞ்சாங்க. அப்போது மன்னிப்பை சொல்ல சொன்னால் வேதனையை. அப்போ என்ன செய்கிறாங்க? இதை செஞ்சுட்டாங்களா? இப்போ அல்லாஹ் என்ன ஃபஅன்ஸல்னா அலைஹிம் ரிஜிசம் மினஸ் சமாயி பிமா கானு யஃப்சுகூன். அவர்கள் செய்த பாவத்தின் காரணமாக வானத்திலிருந்து வேதனை இறங்குச்சு. அவருடைய செயல்பாடுகள் அதன் காரணமாக வாங்குறாங்க. அப்போ அந்த மாதிரி வீணானது என்று தெரிந்தும் அதை வாங்குற வியாபாரியை என்ன சொல்ல முடியும்? இப்போ லாபத்திற்காக வாங்கக்கூடிய வியாபாரி தான் சிறந்தவர்களாக இருப்பாங்க. அதை பற்றிய விஷயங்கள் இந்த ஆயத்துகளில் நாம் பார்ப்போம். பாருங்கள், உள்ளே செல்லலாம், கிதாபை பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலகத் அலிமு லமன் இஷ்தராஹு மா லஹு ஃபில் ஆஹிரதி மின் ஹலாக். இப்போ மேலிருந்து இந்த சூனியத்துடைய விஷயங்கள் தான் வரிசையாக பேசப்பட்டு கொண்டு வந்துச்சு. அதில் முதல் விஷயம், அந்த மக்கள் எல்லாம் சூனியத்தை பின்பற்றாங்க. யாருடைய சூனியம்? ஷைத்தான் காட்டக்கூடிய அந்த வழிகேடான ஒரு சூனியம். வத்தபஉ மா தத்லு ஷயாத்தீனு அலா முல்கி சுலைமான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய ஆட்சியின் போது ஷைத்தான் ஓதிய அந்த சூனியத்தை மக்கள் பின்பற்றுகிறார்கள். ஆனால் என்ன செய்யறான்? சரி செஞ்சுட்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மேலே பழிய போடுறான். அப்போ அதை அல்லாஹ் மறுக்கிறான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சூனியமும் செய்யலை, யாரை நிராகரிக்கவும் செய்யவில்லை என்பதாக சொல்லிவிட்டு, வலக்கின்ன ஷயாத்தீன கஃபரு யுஅல்லிமூன அன்னாஸ ஸிஹர், ஷைத்தான் தான் அந்த திருட்டுத்தனத்தை பண்ணா என்பதையும் அல்லாஹு தஆலா விலக்கி விட்டுட்டு, அதுக்கப்புறம் அந்த ஹாரூத் மாரூத் விஷயத்தை சொல்லும்போது அவர்கள் தெளிவாக என்ன செய்கிறாங்க? வரக்கூடியவங்களுக்கு உபதேசம் செய்கிறார்கள். உபதேசம் செய்கிறாங்க. எப்படி? நீங்க என்ன செய்யுங்க, தயவு செய்து இதை படிக்காதீங்க, இது உங்களுக்கு ஆபத்து இருக்குது, இது ஆபத்து இருக்குது என்பதாக தெளிவாக சொல்றாங்க. சில சம்பவங்கள்லாம் எந்த அளவுக்கு வருதுன்னு சொன்னா அவங்கள செஞ்சே காட்ட சொல்றாங்க. உதாரணமாக சூனியம் படிக்க வரக்கூடியவன்ட, இது நீ என்ன செய், இந்த மண்ணின் மீது சாம்பல் மீது சிறுநீர் களி என்பதாக சொல்றாங்க. கழிக்கும் போது ஒரு மேலே ஒரு இது மாதிரி போயிடுது. அப்போ சொல்றாங்க, இதான் உன்னுடைய நம்பிக்கை போயிருதுங்கிறாங்க. ஈமான் உன்னை விட்டு பறந்து போய்விடுகிறது என்பதாக சொன்னாங்க. அப்போ ஏன்னு சொன்னால் அவன் செஞ்ச விஷயம் அப்படி. அவங்க வந்து என்ன செய்யறது, அவர்களை இது போன்று சூனியத்தை என்ன செய்யறது? அப்போ அந்த ஹாரூத் மாரூத்துடைய விஷயத்தை சொல்லும்போது அவங்க என்ன செஞ்சாங்க? அதாவது சூனியத்தை கற்றுக்கிறாதீங்க, இதை கொண்டு என்னது ஆபத்து இருக்குது என்பதாக சொன்னாங்க. நான் ஷைத்தான் என்ன செஞ்சான், அவங்கள வழிகெடுத்தான், அது வேற விஷயம். ஆசிஃப் பின் பர்ஹயா அப்படிங்கிறவன் மூலமாகத்தான் வழிகெடுத்தாங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் ஹாரூத் மாரூத் என்ன செஞ்சா, வரக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுக்கும் உபதேசம் செய்து தான் சொன்னாங்க, நீங்கள் வந்து என்ன செய்யாதீங்க, கற்றுக்கொள்ளாதீங்க கற்றுக்கொள்ளாதீங்கிறத தெளிவாக சொன்னாங்க. சரி, அப்போ இந்த பாபில் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஈராக்கில் உள்ள ஒரு இடம், ஈராக்கில் உள்ள ஒரு இடத்துக்கு சொல்கிறது. பாபிலுங்கிறது ஈராக்கில் உள்ள ஒரு இடம் என்பதாக சொன்னோம். அப்போ அந்த மாதிரி இந்த பாபில் இறங்குற ஹாரூத் மாரூத்துடைய விஷயங்களை சொல்லும்போது அவர்களும் சூனியத்தை என்ன செய்யல, கற்றுக் கொடுக்கல. வர்றவங்கள்ட்ட என்ன சொன்னாங்க, தெளிவாக சொன்னாங்க, இதை கற்றுக்கொள்ளாதீங்க, இதை கற்றுக்கொள்ளாதீங்க, இது உங்களுக்கு வந்து குஃப்ருன் பக்கம் கொண்டு சென்று விடும், அதனால இதை கற்காதீங்க என்பதாகலாம் தெளிவாக சொன்னார்கள். தெளிவாக அவங்க சொன்னாங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. சரி, அப்போ இந்த இடத்துல இதை பற்றிலாம் சொல்லிட்டு அப்போ கற்றுக்கிறது, சூரியத்தை கற்றுக்கிறது நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரிவினை ஏற்படுத்துவதற்கு, குழப்பங்கள் செய்வதற்கு, இதுதான் அவங்களுடைய நோக்கமாக இருந்ததுங்கிறதையும் பார்த்தோம். அப்போ அதை தொடர்ந்து இப்படி சூனியத்தை என்ன செய்றாங்க, வாங்கி கொண்டவங்க, சூனியத்தை கற்றுக்கொண்டவங்க என்னாச்சு, நம்ம ஏற்கனவே சொன்னோம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி செஞ்சாங்கன்னு சொல்லி என்ன செஞ்சான், ஷைத்தான் பண்ணிய வேலையினால அவங்க நபிமார்களுடைய கிதாபை ஒதுக்கிட்டு இந்த சூனியத்துடைய விஷயங்களை எடுத்துக்கொண்டாங்க. அப்போ இதில் என்னன்னு சொன்னா, இதுதான் என்னது, நல்லதை கொடுத்துட்டு கெட்டதை விலைக்கு வாங்கிக்கிறது. வலக்கது அலிமு, அதுதான் அல்லாஹ் சொல்ல, லமனிஷ் தராஹு மாலஹு ஃபில் ஆஹிரத்தி மின் ஹலாக். இறை நம்பிக்கைக்கு பதிலாக அச்சூனியத்தை, வலபிஸ மா ஷரௌ பிஹி அன்ஃபுஸஹும் வலக்கது அலிமு லமனிஷ் தராஹு மாலஹு ஃபில் ஆஹிரத்தி மின் ஹலாக். இறை நம்பிக்கைக்கு பதிலாக அச்சூனியத்தை எவன் விலைக்கு வாங்கி கொண்டானோ அவனுக்கு மறுமையில் ஒரு பாக்கியமும் இல்லை என்பதை தெளிவாக சந்தேகமற அவர்களும் அறிந்திருக்கிறார். வலக்கது அலிமு, அவர்களும் அறிந்திருக்கிறார்கள். லமனிஷ் தராஹு, எவன் ஒருவன் அதை வாங்கி கொண்டானோ, இந்த சூனியத்தை வாங்கி கொண்டானோ, மாலஹு ஃபில் ஆஹிரத்தி மின் ஹலாக், மறுமையிலே அவனுக்கு எந்தவித பங்கும் இல்லை, பாக்கியமும் இல்லை என்பதை அவர்கள் திட்டமாக அறிந்து விட்டார்கள், அறிந்திருக்கிறார்கள். அதாவது வலக்கது அலிமல் யஹூத், யூதர்கள் திட்டமாக அறிந்திருந்தார்கள். அல்லதீன, எப்படிப்பட்டவங்க, நபது கிதாப் அல்லாஹி, அல்லாஹ்வுடைய கிதாபை, வேதத்தை தூக்கி எறிந்தவர்கள்.
அங்கே ஏற்கனவே அல்லாஹ் சொன்னான், அந்த வலம்மா ஜாஹும் ரசூலும் மின் இந்தில்லாஹி முசத்திகுல் லிமா மாஹும் நபத ஃபரீக்கும் மினல்லதீன ஊத்துல் கிதாப கிதாபல்லாஹி வராஅ ஸுஹூரிஹிம் கஅன்னஹும் லா யஅலமூன். அவர்கள் அறியாதவர்களை போன்று என்ன செஞ்சாங்க? அல்லாஹுடைய வேதத்தை தூக்கி எறிந்து விட்டார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். வஸ்தப்தலு பிஹி சிஹ்ர, சிஹ்ரை கொண்டு அதை மாற்றி விட்டார்கள். வஸ்தப்தலு பிஹி, அந்த கிதாபை எப்படி மாத்திட்டாங்க? சிஹ்ரை கொண்டு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், சுலைமான் அலி இஸ்லாமுடைய காலத்துல நடந்த அந்த சம்பவத்தை தான். ஷைத்தான் என்ன செய்யறான்? அதெல்லாம் வாங்கி வச்சு உள்ள புதைச்சி வச்சுட்டு என்ன செய்யறான்? சுலைமான் அலி இஸ்லாம் மரணித்தவுடன் இதுக்குள்ள இருக்கு பாருங்க எடுங்கிறான். அவங்க எடுத்த உடனே இதை வச்சுதான் சுலைமான் அலி இஸ்லாம் பறவைகளை கட்டுப்படுத்தினார், இதை வைத்து தான் வானத்தில் பறந்தார், இதை வைத்து தான் ஜின்களை கட்டுப்படுத்தினார் என்பதாக சொன்னவுடன் அவர்கள் என்ன செய்யறாங்க? அந்த கிதாபை தூக்கி வீசிட்டு சிஹரை தூக்கி கொள்றாங்க. வஸ்தப்தலு, அவர்கள் மாற்றி விட்டார்கள், பிஹி அந்த கிதாபை கொண்டு சிஹரை, சிஹரை மாற்றி விட்டார்கள். அப்ப சிஹரை தூக்கிட்டு கிதாபை விட்டுட்டாங்க. அன்னஹும் லைஸ லஹும் ஹல்லும் மின் ரஹ்மத்தில்லா. அப்ப இப்படிப்பட்ட செயலை செய்யக்கூடியவருக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து எந்த பங்கும் இருக்காது. அன்னஹும் நிச்சயமாக அவர்கள், லைஸ லஹும் அவர்களுக்கு இல்லை, ஹல்லுன் ஹல்லுன்னா பங்கு, மின் ரஹ்மத்தில்லா அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து எந்த பங்கும் இல்லை. ஏன்னா அவங்க செய்யக்கூடிய செயல் அப்படி. அல்லாஹ் சொல்ற மாதிரி என்னது? வலா யுகல்லிமுஹுமுல்லாஹு வலா யன்துரு இலைஹிம், அல்லாஹ் அவங்க பக்கம் ரஹ்மத்துடைய பார்வையை பார்க்க மாட்டான். வலா யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமா வலா யுஸக்கீஹிம். அல்லாஹ் குர்ஆன்ல வச்சு சொல்லும்போது அந்த மக்களை ஒரு சில மக்களை சொல்றான், என்ன செய்வாங்க? அவர்களை அல்லாஹ் ரஹ்மத்துடைய பார்வையை கொண்டு பார்க்க மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான், அவங்கள்ட்ட பேசவும் மாட்டான். வலஹும் அதாபுன் அலீம் என்பதாக சொல்றான். அவங்க அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து எந்த பங்கும் அவர்களுக்கு கிடையாது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய பங்கு கிடைக்கலன்னு சொன்னா அவன் நாசமாகிவிட்டான் என்பதாக அர்த்தம். வலாமினல் ஜன்னதி, சொர்க்கத்திலிருந்தும் எந்த பங்கும் கிடையாது. சொர்க்கத்துடைய வாடையை கூட நுகர முடியாத அளவிற்கு தூரமாகிவிட்டார். சொர்க்கத்துடைய அந்த பங்கு, சொர்க்கத்திலிருந்து எந்த பங்கும் கிடையாது. அன்னஹும் ஏனென்றால் அவர்கள் ஆசருல் சிஹ்ர அலா கிதாபில்லா. ஆசரு அப்படின்னா ஒரு விஷயத்தை விட்டு விட்டு இன்னொரு விஷயத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ற. அம்மாமன் தகா ஆசரல் ஹயாத்த துன்யா இன்னல் ஜஹீம ஹியல் மஅவா. அம்மாமன் தகா எவன் வரம்பு மீறி விட்டானோ, ஆசரல் ஹயாத்த துன்யா உலகத்தை தேர்ந்தெடுத்து கொண்டான். அப்ப இந்த இடத்துல ஒன்றை விட்டுட்டான் அர்த்தம், இதை ஆகரத்தை விட்டுட்டான். ஆகரத்தை விட்டுட்டு உலகத்தை தேர்ந்தெடுத்து.
யுசிரூன அலா அன்ஃபுசிஹிம் வலவ் கான பிஹிம் ஹசாசா, தங்களுடைய நஃப்ஸின் மீது தங்களுக்கு பதிலாக அவர்களை தேர்ந்தெடுத்து கொண்டார். உணவு யாருக்கு கொடுக்கறது? நான் சாப்பிட்றதா அவனுக்கு கொடுக்கறதா? நான் சாப்பிடல, அதுக்கு பதிலாக அவனை தேர்ந்தெடுத்து. அப்போ ஆசர ஈசார்னு சொல்லுவாங்க. அல் ஈசாரு ஃபில் குரபி மக்ரூஹுன். அப்போ ஈசார்லேருந்து ஆசரிலேருந்து வந்தது ஈசார், ஈசார்லேருந்து வந்து ஆசர, ஈசாருங்கிறது விட்டு கொடுத்தல், விட்டு கொடுக்குறது. அப்போ ஆசரு சிஹர, சூனியத்தை எடுத்துக்கொண்டார்கள், தேர்ந்தெடுத்தார்கள். அலா கிதாபில்லா, அல்லாஹுடைய வேதத்திற்கு பதிலாக சூனியத்தை அவர்கள் தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். அப்போ இது எவ்வளவு பெரிய அநியாயத்திற்குரிய செயல் என்பதை நாம் பார்க்கிறோம். சூனியத்தை எடுத்துக்கிட்டாங்க, அல்லாஹ் இறக்கி வைக்கவும் இல்லை, அல்லாஹத்துல அது ஏவவும் இல்லை. என்ன செஞ்சுக்கிட்டாங்க? அதை எடுத்துக்கொண்டாங்க. அதை என்ன செஞ்சாங்க? சூனியத்தை எடுத்துக்கொண்டாங்க. சரி, அப்ப அதோட வல பிஸ மா ஷரௌ பிஹி அன்ஃபுஸஹும் லவ் கானு யஅலமூன். அப்போ அவங்க செஞ்ச செயல் எவ்வளோ பெரிய தவறான செயல் என்பதை சொல்லும்போது அல்லாஹ் சொல்றான், தங்களையே விற்று அவர்கள் எதை வாங்கி கொண்டார்களோ அது நிச்சயமாக மிக கெட்டது, இதை அறிந்து கொள்ள வேண்டாமா? வல பிஸ மா ஷரௌ பிஹி அன்ஃபுஸஹும், அவர்களுடைய நஃப்ஸை வித்துட்டு எதை அவர்கள் பெற்றுக்கொண்டார்களோ அது மிகவும் கெட்டதாக இருக்கிறது, அதை அவர்கள் அறிய வேண்டாமா? அசல்ல என்னது, நம்ம கொடுத்துட்டு நல்லதை வாங்கணும். மினன்னாசி my யஷ்ரி நஃப்ஸஹு இப்திகா மர்தாத்தில்லா வல்லாஹு ரஊஃபும் பில் இபாத். அல்லாஹ் தஆலா ஹஸ்ரத் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்லும்போது என்ன சொல்றான்? அதாவது மினன்னாசி my யஷ்ரி நஃப்ஸஹு இப்திகா மர்தாத்தில்லா, தங்களுடைய நஃப்ஸை வித்துட்டு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை வாங்கிக்கிட்டாங்க, இது சிறந்த வியாபாரம். ஆனா இங்க என்ன செய்றாங்க? தன் நஃப்ஸை வித்துட்டு இருக்கிறதுலேயே கேடு கெட்டதை வாங்கி கொள்றாங்க, நஷ்டம் லாபம் இல்லாத ஒரு விஷயத்தை வாங்கி கொள்றாங்க. ஐ வல பிஸ ஹாத ஷை, இந்த வஸ்து மிகவும் கெட்டதாகிவிட்டது. அல்லது எப்படிப்பட்டது? பாஊ பிஹி, அதை கொண்டு அவர்கள் விற்றார்கள். அன்ஃபுஸஹும், அவருடைய நஃப்ஸை என்ன செஞ்சாங்க? அதற்கு பகரமாக விற்று விட்டார்கள். லவ் கான லஹும் இல்முன் அவ் ஃபஹமுன் வ இத்ராக்குன், அப்போ அவர்களுக்கு ஆகியிருந்தால் இல்மோ அதை பற்றிய கல்வியோ, வ ஃபஹமுன் அதை பற்றிய விளக்கமோ, வ இத்ராக்குன் அல்லது அதை பற்றிய ஒரு ஞானமோ அவர்களுக்கு ஆகியிருந்த போதிலும், லவ் கான லஹும் அவர்களுக்கு ஆகியிருந்தாலும் என்ன செஞ்சிட்டாங்க? இது போன்று வித்து விட்டார்கள்.
தெரியும், தெரியாமல் லவ்கானு யாலமுன்னு அவங்க அறிந்திருக்க வேண்டாமா அப்படின்னு என்ன அர்த்தம்? வேண்டுமே, இது விஷயத்தை தெரிஞ்சிருக்கணும். அப்போ அவர்கள் என்ன செய்துட்டாங்க? தன்னை விற்று கொண்டு தன் நஃப்ஸை வித்துட்டு கெட்டதை தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். வலவ் அன்னஹும் ஆமனு வத்தகவ், வலவ் அன்னஹும் திட்டமாக அவர்கள் ஆமனு ஈமான் கொண்டால், வத்தகவ் இன்னும் அல்லாஹ்வை அஞ்சு கொண்டால், ஐ அதாவது வலவ் அன்ன உலாயிக அல்லதீன யதஅல்லமூன ஸிஹ்ர, ஐ அதாவது வலவ் அன்ன உலாயிக்க இவர்கள் அவர்கள் அல்லதீன எப்படிப்பட்டவங்க, யதஅல்லமூன ஸிஹ்ர சூனியத்தை எவர்கள் கற்றுக்கொண்டார்களோ அவர்கள் ஆகியிருந்தால் நிச்சயமாக அவர்கள் ஆமனு பில்லா அல்லாவை கொண்டு ஈமான் கொண்டு விட்டால், வஹாஃபு அதாபஹு அல்லாஹ்வுடைய அதாபை பயந்து விட்டால். அப்ப அவர்கள் என்ன செஞ்சாங்க? ஈமான் கொண்டார்கள், இன்னும் அல்லாஹ்வுடைய வேதனையை பயந்தார்கள். அல்லாஹ்வுடைய வேதனையை பயந்து விட்டால் லமசூபத்தும் மின் இன்தில்லாஹி ஹைருன் லவ் கானு யஅலமூன், லமசூபத்துன் மின் இன்தில்லாஹி ஹைருன் லவ் கானு யஅலமூன். ஆகவே அவர்கள் இவ்வேதத்தை நம்பிக்கை கொண்டு அச்சூனியங்களை விட்டு விலகி கொண்டால், வத்தகவுனா சூனியத்தை விட்டு விலகி கொண்டால் அவர்களுக்கு அல்லாவிடம் கிடைக்கும் சன்மானம் நிச்சயமாக மிக மேலானதாக இருக்கும். இதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டுமே. அவ தீமையும் அறிந்து கொள்ள வேண்டுமே என்பதாக கேட்கிறான், நன்மையும் அறிந்து கொள்ள வேண்டுமே என்பதாக கேட்கிறான். ஏன்னா அப்பதான் தீமையை அறிந்து கொண்டாதான் அதை விட்டு தவிர முடியும், நன்மையை அறிந்து கொண்டாதான் அதை செய்ய முடியும். அப்ப அதனாலதான் இரண்டையுமே அல்லாஹ் கேட்கிறான். அப்ப என்ன செஞ்சு வலவு அன்னஹும் ஆமனு வத்தகவ், அவர்கள் நிச்சயமா ஈமான் கொண்டால், வத்தகவ் இன்னும் அவர்களுக்கு வத்தகவ் சூனியங்கள் இது போன்ற விஷயங்களை விட்டு தவிர்ந்து கொண்டால், ல மசூபத்து மின் ஐந்தில்லா அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்து இருக்கிறது, சன்மானம் இருக்கிறதே, அது ஹைர் மிக நலவானதாக இருக்கிறது. லவ் கானு யஅலமூன் அவர்கள் அறியக்கூடியவர்களாக இருந்தால், அறிந்திருக்க வேண்டாமா, அறிந்திருக்க வேண்டுமே என்பதாக கேட்கலாம். ஐ அதாவது லி ஆபாயிஹிம் லி ல அசாபஹுமுல்லாஹு சவாபன், ல அசாபஹுமுல்லாஹு சவாபன் அல்லாஹு தாலா அவர்களுக்கு சவாபை கொடுத்தான். அஃதல மிகச் சிறந்ததாக, மிம்மா ஷகலு பிஹி அன்ஃபுசஹும் மினஸ் சிஹ்ரி, சூனியத்திலிருந்து அவனுடைய நஃப்ஸை எதை கொண்டு அவர்கள் அல்லாஹுத்துல சவாபு கொடுத்தா அஃதல் மிக அதிகமானது, சிறந்ததாக. மிம்மா ஷகலு பிஹி, அதை கொண்டு அவர்கள் எதை விட்டு ஈடுபட்டார்களோ, அன்ஃபுஸஹும் மினஸ் சூனியத்தை விட்டு விட்டு அவருடைய நஃப்ஸை கொண்டு எதை ஈடுபட்டார்களோ அதிலே அது ஈடுபட்டதை விட அல்லாஹ் என்ன செய்றான், அதிகமானதை அவங்களுக்கு கொடுக்கலாம். அல்லதி லா யஊது அலைஹிம் இல்லா பில் வைலி வல் ஹசாரி வ திமாரி, அவர்கள் மீது என்னது வராது, இல்லா பில் வைலி பெரிய ஒரு அதாவது வெயில்னா நஷ்டத்திற்கு பிறகு, நாசத்திற்கு பிறகு, வல் ஹசார் நஷ்டம், திமார் இன்னும் ஒரு சேதம் அழிவிற்கு பிறகு தவிர என்ன செய்யாது, அது அவர்களுக்கு திரும்பாது. அதுபோல் அசாபஹுமுல்லாஹு சவாபன், அல்லாஹ் சவாபை கொடுக்குறான், அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருவான். எப்படிப்பட்ட சவாப்? அஃதல் மிகச் சிறந்ததாக இருக்கும். மிம்மா ஷகலு பிஹி அன்ஃபுஸஹும் மின ஸஹரி, சூனியத்திலிருந்து அவர்கள் எதை கொண்டு ஈடுபட்டிருந்தார்களோ அதை விட, உங்க ஈடுபட்ட விஷயம் ஒண்ணுமே இல்லை, இதை விட இதை கொண்டு அவங்க என்னத்தை செஞ்சாங்களோ செய்யாங்க இதை விட எனக்கு சிறந்தது அல்லாஹ் நிச்சயம் அவங்களுக்கு கொடுக்கும். அல்லதி லா யஊது அலைஹிம், எப்படிப்பட்ட சூனியம் அதை கொண்டு என்ன கிடைச்சது அவங்களுக்கு? அவர்கள் மீது திரும்பாது. இல்லா பில் வைலி, அவங்களுக்கு என்ன திரும்பும்? கேடு, ஹசார் நஷ்டம், திமார் அழிவு, சேதம், இதை தவிர எதுவுமே திரும்பாதே. அப்படிப்பட்ட சூனியம் அவங்க எதை கொண்டு ஈடுபட்டு கொண்டிருந்தார்களோ அதை விட மிகச்சிறந்த சவாபை, உயர்ந்த சவாபை அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். அவங்க என்ன செய்றாங்க? இதை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தை என்ன செய்யணும்? அறிந்து கொள்ள வேண்டுமே என்பதாக சொல்லும். சூனியத்தை கொண்டு என்னென்ன செய்யணுமோ அதை செய்தாங்க. ஆனால் என்ன செஞ்சா அல்லாஹ்ல எந்த அளவுக்குன்னு சொன்னால், ஒரு அரசன் ஒருத்தர் இருக்கான். அவன் என்ன செய்கிறான்? தன்னுடைய அரசாட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை கூப்பிட்டு அவன் ஒரு வாள் வச்சுருக்கான். ஒரு வாள் வச்சு என்ன செய்றான்? விளையாடுறான். தன்னுடைய கழுத்தை வெட்டின மாதிரி வெட்டிட்டான், தலையை வெட்டிட்டான். மறுநாள் பார்த்தா அந்த தலையை கொண்டு வந்து சேர்க்குறான், திரும்ப தலையோட வர்றான். அப்போ இது வந்து அவங்கள்ட்ட வந்து ஹயால் ஏற்படுத்துது, தலையை வெட்டின மாதிரி இல்லாத மாதிரி அவங்களுடைய கண்களுக்கு காட்டப்படுது. அப்போ இது இப்படி சூனியம் செஞ்சு விளையாண்டுட்டு இருக்கான். இப்போ அதாவது இவன் சூனியக்காரன் செய்றான், ஒருத்தனுடைய தலையை வெட்டிட்டு திரும்ப மறுநாள் இந்த கொண்டு சேர்க்கிற மாதிரி காட்டுறான். இதை பார்த்த மக்களுக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கு. யுஹ்யில் மௌத்தா, இறந்து போனவனு கூட உயிர்ப்பிக்கிறானே என்பதாக சொல்லும்போது, அப்போ அங்கே இருந்த ஒரு சிறந்த ஒரு நல்லவர், அதாவது உயர்ந்த சஹாபி என்பதாக கூட சொல்றாங்க, சாலிஹில் முஃமினீன், முஃமின்கள மிக ஒரு நல்லவர் இருந்தார். அவர் மறுநாள் அவைக்கு வரும்போது, அரசவைக்கு வரும்போது ஒரு வாளோட வந்தார். வந்து சூனியக்காரனுடைய தலையை வெட்டிட்டார்.
சூனியக்காரனுடைய தலையை வெட்டிட்டு சொன்னார், இவன் அடுத்தவன் தலையெல்லாம் வெட்டி வெட்டி சேர்க்குற மாதிரி உயிர்ப்பிக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணுறான்ல, முடிஞ்சால் அவனை என்ன செஞ்சுக்கிட்டோம், அவன் செத்து போயிட்டான்ல, அவனே அவனே உயிர்ப்பித்து கொட்டும் என்பதாக சொல்லிடுறான். அப்போ அந்த அரசனுக்கு கோவம் வந்துடுது. ஏன்னா அந்த அரசனுக்கு சூனியத்தின் மூலம் விளையாட்டு காட்டுறான். அந்த காலத்தில் இது வழக்கத்தில் இருந்துச்சு. பொதுவாக அரசர்களாக இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு அரசவையில் ஒரு சூனியக்காரர் இருப்பது வழக்கம். சூனியக்காரர் இருப்பது வழக்கம். அஸ்ஹாபுல் உஹ்தூதுல கூட வரும். ஒரு சூனியக்காரன் நிச்சயம் அந்த அரசனுக்கு இருப்பான், அவன் கிழவனாயிருவான், அதனால இன்னொரு வாலிபனை சூனியத்தை படிக்கிறதுக்காக அனுப்பி வைப்பான்ற சம்பவங்கள் வந்து நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த மாதிரி என்னது, இந்த அரசனுடைய அவையில் அவன் உட்கார்ந்து நினைச்சுனா விளையாட்டு காட்டி கொண்டிருக்கான். அதில் ஒருத்தர் அவன் தலையை வெட்டுற மாதிரி, திரும்ப அவனை உயிர்ப்பிக்கிற மாதிரி, இப்படியெல்லாம் மக்களுடைய கண்களுக்கு சூனியத்தை காமித்து கொண்டிருக்கும் போது மறுநாள் அந்த நல்லவர் என்ன செய்றார், ஒரு வாளை கொண்டு வந்து சூனியக்காரனுடைய தலையை வெட்டுகிறார். அடுத்தவன் தலையெல்லாம் வெட்டி நீ உயிர்ப்பிக்கிறீங்களா, உன்னை நீயே உயிர்ப்பித்துக்கொள் என்பதாக வெட்டி விடுகிறார். இப்போ அரசனுக்கு கோவம் வந்துடுது. அவரை தூக்கி என்ன செய்யலாம், உள்ளே போடுறான். உள்ளே தூக்கி போடுறான். போட்டுட்டு என்னது ஒரு மாதம் யோசிக்கிறான். யோசிச்சுட்டாமா, இப்போ இவன் செஞ்சதானே தப்பு, சூனியக்காரன் அடுத்தவனை உயிர்ப்பிக்கிற மாதிரி செய்கிறவன் தன்னைத்தானே உயிர்ப்பிக்க முடியலையே என்பதாக உணர்ந்ததுக்கு பிறகு அந்த அடைக்கப்பட்ட அந்த நல்லவரை விடுவித்து விட்டான். அதை என்ன செஞ்சான், அரசன் அவரை விடுவிச்சிட்டான். அப்போ இந்த மாதிரி சூனியத்தின் மூலம் பல விஷயங்கள் செஞ்சாலும் இதை கொண்டு எந்த பிரயோஜனம் கிடைக்காது. ஆனால் இதையெல்லாம் விட உயர்ந்த சவாபை அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது, எந்த சந்தேகமும் கிடையாது. அப்போ அப்படிப்பட்ட சவாப் அடைகிறது தான் நோக்கமாக இருக்கு. அடுத்து சபபு நுசூல், இறங்கிய காரணம் என்று சொன்னால், லம்மா தகர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுலைமான ஃபில் முர்சலீன், ரசூல்மார்களில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரசூல்மார்கள்லையே என்ன செஞ்சாங்க, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பற்றி பேசினார்கள். ரசூல்மார் அனுப்பப்பட்ட விஷயங்கள் அதை பற்றி பேசும்போது சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றியும் பேசினாங்க. கால பாது அஹ்பாரில் யஹூத், யூதர்களில் உள்ள அந்த அஹ்பார், அதாவது மார்க்கம் அறிஞ்ச அந்த சில நபர்கள் கூறினார்கள், அலா தாஜபு நலி முஹம்மதின், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயம் உங்களுக்கு ஆச்சரியத்தை தரவில்லையா? யஸ்உமு, அவர் முறையிடுகிறார், அவர் சொல்றார், அன்னபின தாவூத கான நபியன், தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனார் நபியாக இருந்தார் என்பதாக அவர் சொல்கிறார், வாதிடுகிறார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாகவே என்ன செய்யல, அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் இன்னஹு லௌகான சாஹிரன், அவர் சூனியக்காரன் என்பதாக சொன்னாங்க. ஏன்? அதற்கு காரணம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அவர்கள் தனக்கு கீழே அந்த அடி ரெண்டு சமம் வருது, ஷைத்தான் பண்ண வேலைன்னு வருது. இன்னொன்று இவர்கள் என்ன செய்றாங்க, மக்கள்கிட்ட சூனியத்தை சொல்லி பரப்பிட்டு இருக்கான்னு சொல்லி அதை ஃபுல்லாக வாங்கி தன்னுடைய குர்சி கீழே அதை புதைச்சி வைக்கிறாங்க. ஆனால் அது என்ன செய்யுது, அவங்க ஷைத்தான் அவங்க இறந்த பிறகு எடுத்து வெளியாக்கிறான். அப்போ அதில் உள்ள விஷயத்தை பார்க்கும்போது இப்னு தாவூத் ஆனவர் நபியா, நபி இல்லையே, நபின்னு சொல்லி வாதிடுறார் என்றுமாக யூதர்கள் சொல்கிறாங்க. அப்போ அவங்களுடைய வேலையே தான். முதல்ல ஜிப்ரீல் இஸ்லாமோட வம்பிழுத்தாங்க, அவங்களும் ஏதோ சொன்னாங்க. அப்போ இங்கே சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை வம்பிழுக்கிறாங்க. வல்லாஹி மாக்கான இல்லா சாஹிரன், அல்லாஹின் மீது சத்தியமாக அவர் சூனியக்காரரை தவிர வேறு யாரும் இல்லை. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்கிறான். அவர் யாரு? ஒரு சாஹிர், ஒரு சாஹிர், சூனியக்காரர். ஃபனசலத் ஹாதில் ஆயா. அப்போ அந்த விஷயத்துல தான் இந்த ஆயத்து இறங்குச்சு. ஒமா கஃபர சுலைமானு வலாக்கின்ன ஷயாத்தீன கஃபரு யுஅல்லிமூன அன்னாஸ சிஹர். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஒருபோதும் நிராகரிக்கவில்லை, அதே போல குஃப்ர் செய்யவும் இல்லை. யுஅல்லிமூன அன்னாஸ சிஹர வலாக்கின்ன ஷயாத்தீன் என்றாலும் ஷைத்தான்கள் தான் நிராகரிக்கிறார்கள், இன்னும் மக்களுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுக்கிறார்கள் என்பதாக சொல்ற அல்லாஹ் அந்த ஆயத்தை இறக்கி வைத்தான். அப்போ இதிலிருந்து சூனியங்கிறது நம்ம சொன்ன மாதிரி அவனுடைய சட்டங்கள் என்னங்கிறதையும் சொன்னோம். அது எது எந்த இடத்துல மட்டும் கூடுங்கிற விஷயத்தையும் சொன்னோம். சூனியக்காரர் எல்லாரும் சூனியம் செய்யக்கூடியவங்களும் காஃபிர் இல்லை என்பதையும் நாம் நிரூபித்தோம். அப்போ இது விஷயங்கள் என்னது, நம்ம வந்து இன்னும் தெளிவாக விளக்கங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். சூனியத்துடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நபிசுல்லா குல்லாவது குலபில் ஃபலக் பிரபின்னாஸ் அதிகமாக ஓதிக்கொண்டிருப்பது, ஆமன் ரசூல் ஓதுறது, அதே மாதிரி ஆயத்துல் குர்சி ஓதுவது, குறிப்பாக சூரத்துல் பக்கரா ஓதுறது வீட்டில் எந்த விதமான முசீபத்தும் வராது, எல்லா முசீபத்துகளையும் தூரமாக்கிவிடும். எனவே நாம் அல்லாஹுடைய கலாமின் மூலம் அல்லாஹுவை நெருங்குவதன் மூலம் நம்மை பாதுகாப்பது மிகச் சிறந்ததாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா தன்னுடைய வேதத்தின் மூலம் நம்மை பாதுகாப்பானாக, அவனுடைய திருப்பொருத்தத்தை கொண்டு நம்மை பாதுகாப்பானாக, அவனுடைய கிருபையை கொண்டு நம்மை அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.